இன்று நாம் ஏழாவது கேள்விக்கு போகிறோம். ஏழாவது கேள்வி என்னவென்றால், அருங்கொடை இயக்க குருக்களிடம் ஜெபித்துக் கொள்ளலாமா? அதாவது மக்களை பார்த்தீங்கன்னா, இந்த அருங்கொடை இயக்க குருவிடம் பார்த்து விட்டால் உடனே போய் அவர்கிட்ட தலையை கொடுத்து, என் தலையில கை வச்சு ஜெபிச்சு விடுங்க ஃபாதர், எனக்கு அது கஷ்டமாக இருக்குது, இது கஷ்டமாக இருக்குது, இந்த கஷ்டம்லாம் நீங்கணும் ஃபாதர், ஜெபிச்சு விடுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டோன்னே இவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு வச்சு ஒரு அரை மணி நேரமாவது வச்சு ஆட்டி எடுத்துருவார் தலையை. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அதிக நேரம் கடவுளிடம் ஜெபித்தால் நாம் கேட்ட விண்ணப்பம் நிறைவேறும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதில் மத்திய ஆறாவது அதிகாரத்தில் போய் பார்த்தீங்கன்னா சொல்கிறார், நீங்கள் அதை கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க முன்னாடி தந்து அதெல்லாம் கொடுத்துட்டாருப்பா, நீ கேட்க வேண்டியது கடவுளின் உறவு தான், அதுக்கு ஏதாவது வழியை பார் ஜெபத்தில், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி இயேசு சொல்றார் மத்தேயு ஆறாவது அதிகாரத்தில். அப்ப இந்த செயல், எந்த செயல் செய்யலாமா அப்படின்னா, இந்த ஆறாவது அதிகாரத்துல சொல்றதுனால இதை செய்யாதீங்கன்னு நான் சொல்ல வரல. வேற இடத்துல விவிலியத்துல இது குறித்து பேசப்படுகிறது. அது என்ன என்றால், யோவான் எழுதிய இரண்டாவது திருமுகம். அப்ப யோவான் எழுதிய இரண்டாவது திருமுகத்துல தான் இவங்கள்ட்ட ஆசீர் பெறுறது, இவங்களை வாழ்த்துறது, இதெல்லாம் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் முதலில் நாம் இந்த அருங்கொடை இயக்க குருக்கள் என்றால் யார் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் என்ன சொல்லிங்க, அவங்களாம் அபிஷேகம் பெற்றவர்கள் இல்லையா? அபிஷேகம் பெற்றவர். உதாரணத்துக்கு தஞ்சையில் பேராலயத்தில் ஒரு குரு இருந்தார், பிரான்சிஸ் சேவியர் என்பது அவருடைய பெயர். அவர் அருங்கொடை இயக்க குரு. அவர் ரொம்ப உறுதியா இருந்தார். பேராலயத்தில் இருந்தவர்களும் அடுத்தது வேளாங்கண்ணி தான் அப்படின்னு இருந்தார். அப்ப அந்த ஆயர், தஞ்சை ஆயர் இன்று இல்லை, அந்த ஆயர் அவர்கள் இவருக்கு வேளாங்கண்ணி கொடுக்காமல் விழுப்புரம் அருங்கொடை இயக்க மையம் விழுப்புரத்தில் இருக்கிறார் அல்லவா, எம்மாவுஸ் என்று நினைக்கிறேன், அந்த மையத்தில் அந்த பொறுப்புல கொடுத்திருந்தார், இயக்குனர் என்ற பொறுப்பில். உடனே அவர் ஒரு தூதரை அனுப்பி ஆயரை மிரட்டுகிறார். ஒரு தூதர், இன்னொரு குரு, ஆயரோடு நட்புறவோடு பேசக்கூடிய இன்னொரு குரு, அவர் பேர்லாம் தெரியாது. அந்த குருவானவர் அவர் ஆயரிடம் சென்று, நீங்க ஏன் வந்து இவருக்கு வேளாங்கண்ணி கொடுக்கல அப்படின்னு சண்டை போடுறார். இப்ப ஆயர் கேட்கிறார்கள், ஏன் நான் கொடுக்கணும்னு நீங்க சொல்றீங்க, அதை சொல்லுங்கன்னு கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், அந்த தூதர், அவர் அபிஷேகம் பெற்றவர் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த ஆயர் உடனே அந்த குருவை பார்த்து கேட்ட கேள்வி என்னவென்றால், அப்ப நீங்களாம் அபிஷேகம் பெறலையா, நானும் அபிஷேகம் பெறலையா? அப்ப குருத்துவ பட்டம் கொடுக்கும்பொழுது அங்க தூயாவின் அபிஷேகம் நடக்கவில்லையா அப்படின்னு கேட்டதும் அந்த குருவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல, அமைதியா போய்விட்டாராம். அது ஏன் நான் சொன்னேன்னா, இந்த ஆயருடைய நம்பிக்கை, தஞ்சை ஆயர் தேவதாஸ் அம்பரோஸ் அவர்கள் இருந்தார்கள் அல்லவா, அவர்கள் எதை நம்பினார்கள் என்றால், திருவருட்சாதனங்கள் மூலமாக நமக்கு அபிஷேகம் கிடைக்கிறது என்பதை முழுமையாக நம்பினார்கள். வேற ஆயர்கள் இருந்திருந்தா அப்படியா சரி சரி உடனே அபிஷேகம் பெற்றவரை வேளாணி கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்திருக்கலாம். ஒருவேளை அப்படி ஒரு ஆயர் செய்தால் அந்த ஆயர் அந்த திருவருட்சாதனங்களில் அபிஷேகம் பெறப்படும் நிலை என்பது பொய் என்று சொல்வதாக பொருள்பட்டிருக்கும். அது நமக்கும் நாமும் அபிஷேகம் என்றதும் நாம் திருவருட்சாதனங்களின் மூலமாக தூயாவை பெறுவதை தான் நம்ப வேண்டும். அப்ப இங்கெல்லாம் அந்நிய பாஷையெல்லாம் பேசுறாங்களே, அரும் அடையாளம்லாம் செய்யறாங்களே, கொள்றாங்களேன்னா அதுக்கு வேற இடம் இருக்கு. ரெண்டு தெசலோனிக்கர் ரெண்டுல ஏழுல இருந்து பன்னெண்டு வரையும் படிச்சீங்கன்னா அது தெரியும் அது என்னன்னு. இப்ப நாம் அந்த கேள்விக்கு போகல. இப்ப இந்த கேள்விக்கு போறோம்னா, இவர்களிடம் ஜெபித்துக் கொள்வது, இவர்களை பிரேசலாட் சொல்லி வாழ்த்துவது, இதெல்லாம் நாம் செய்யலாமா? அதுக்கு யோவான் என்ன சொல்கிறார்? முதல்ல யோவான் ஏழை பார்த்து விடுவோம். இந்த குருக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள ஏழு வாசிக்கிறேன். ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ ஒரு அருங்கொடை இயக்க குருவிடம் சென்று இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவரான்னு கேட்டா அவங்களாம் வந்து மனிதராக வந்தவர் தான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்வார்கள். அதனால இவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு பொருளானா இல்ல. இவங்க ஏத்துக்கிட்டாங்களா ஏத்துக்கலையாங்கிறது எதுல பார்க்க வேண்டும் என்றால் செயலில் பார்க்க வேண்டும். செயல்ல அப்படி ஏற்று செயல்படுகிறார்களா அப்படின்னு பார்க்கணும். இப்ப இயேசு கிறிஸ்து மனிதராக ஏன் வர வேண்டும் சிந்திச்சு பாருங்க. ஒரு கடவுள் மனிதனுக்கு பாவத்தை போக்க வந்தார்னு சொல்லுவாங்க இந்த அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த நபர்கள். நபர்கள் தான் அவங்க, நான் குருன்னு சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கையற்றவர்கள், இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள். அதை பத்தி தான் யோவான் சொல்றார். அதுக்கு அப்புறம் போவோம். என்ன நம்பிக்கை இல்லை என்றால், கடவுளின் குடும்பம் ஒன்று உண்டு, அதில் நமக்கு உறவு கொடுப்பதுதான் மீட்பு என்ற நம்பிக்கை அவர்களிடம் இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு இடத்தை தேடுகிறார்கள். மோட்சம் என்ற இடத்தில் நாம் எல்லாம் நுழைவதுதான் மீட்புன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் போதிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் நான் சொன்னேன்ல, C C C ஒன்னுல இருந்து இருபத்தஞ்சு வரையும் படிக்காதவர்கள். இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார்? பாவத்தை போக்க வந்தார்பாங்க கண்ணை மூடிட்டு. அது வந்து யாருன்னா மார்ட்டின் லூத்தர் சொல்லிக் கொடுத்த தத்துவம். திருச்சபை சொல்லிக் கொடுப்பதல்ல. திருச்சபை சொல்லிக் கொடுப்பது எது என்றால் C C C one, கடவுளின் குடும்பத்தை உருவாக்க இயேசு வந்தார். அதுக்காக தான் அவர் மனிதனா பிறந்தார். எதுக்காகனா நமக்கு உறவு கொடுக்க வேண்டும் என்றால் அவரும் மனிதனாக வேண்டும். அவர் கடவுளா இருந்துட்டு நமக்கு உறவு கொடுக்க முடியாது. அதாவது ஃபீலியல் தத்தெடுப்பு என்று சொல்கிறோம். ஃபீலியல் தத்தெடுப்பு என்றால் இரு நபரும், தத்தெடுக்கும் நபரும் தத்தெடுக்கப்படும் நபரும் ஒரே இனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது வெறும் தத்தெடுப்பு, ஃபீலியல் தத்தெடுப்பு அல்ல. கடவுள் தத்தெடுத்தால் அது ஃபீலியல் தத்தெடுப்பு அல்ல, மனிதன் தத்தெடுக்க வேண்டும் இன்னொரு மனிதனை. இதற்காக இயேசு மனிதனாக பிறந்தார். அதுதான் அந்த ஏழாவது வசனம் சொல்றது. இயேசு மனிதனாக பிறந்தார் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வதுன்னா என்ன அர்த்தம்னா, கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்வோர். ஏமாற்றுவோர் பலர் இந்த உலகத்தில் தோன்றியுள்ளனர் என்ன அர்த்தம்? கடவுளின் குடும்பம் இல்லைன்னு சொல்றவங்க ஏமாற்றுவோர். அவங்க தான் தோன்றி அப்பயே தோன்றி அதெல்லாம் இல்லை நம்ப நம்பாதுன்னு அப்பயே சொல்லியிருக்கிறாங்க. அது இன்று வரை சொல்வார்கள், சொல்கிறார்கள். இனி ஊழிக்காலம் வரை, தீர்ப்பு நாள் வரை சொல்வார்கள், நம்பாத நம்பாத நம்பாத. ஏன்னா சாத்தான் உயிரோடு இருக்கும் வரை, சாத்தான் செயல்படும் வரை இது யார் மூலமாக சொல்லிக்கொண்டேதான் இருப்பான். அதை நம்பி போகிறவர்கள் வரம்பு மீறி செல்வோர். பாருங்க, அடுத்தது எட்டையும் வாசிச்சுட்டு நான் ஒன்பதுக்கு போறேன். வரம்பு மீறி செல்றது வந்து ஒன்பதுல வரும். எட்டையும் வாசிக்கிறேன். இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துகள் அப்படின்னு சொல்றார். புரியுதா? எதிர் கிறிஸ்து யாரு? யாரு வந்து கடவுளின் உறவு நமக்கு கிடைக்காதுன்னு சொல்றாங்களோ அவங்கள கடவுளுக்கு எதிராக பேசுகிறவர்கள், இயேசுக்கு கிறிஸ்துவுக்கு எதிராக பேசுகிறவர்கள். அதனால் எதிர் கிறிஸ்துக்கள். எப்படி கிறிஸ்துவின் போதனைக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் எதிர் கிறிஸ்துக்கள். எதற்கு ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு போட்டுட்டு வரோம், கொம்பு வச்சுட்டு வரோம், ஓனாய் மாதிரி, அதெல்லாம் இல்ல. சிம்பிள். இயேசுவின் போதனைக்கு எதிராக பேசினால் எதிர் கிறிஸ்து. அது என்ன? அது இயேசுவின் போதனை என்ன? கடவுளின் உறவு. அதுக்காக மனிதனா பிறந்தார். இல்லைன்னா அவர் சிலுவையில் அறைய வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. இவன் பாவத்து நான் செஞ்ச பாவத்துக்கு அவர் ஏன் சிலுவையில் அறையணும்? இல்ல, நான் செஞ்ச பாவம் என்னன்னா, ஆதாம் ஏவாள் உறவு வேணான்னு சொன்னாங்க. இப்ப எனக்கு திருப்பி உறவு வேணும். அந்த உறவு கொடுக்கறதுக்காக அவர் சிலுவையில அறையப்பட்டு மனிதன் என்று நிரூபித்து காட்டினார் சாத்தானிடம். அதற்கப்புறம் என்ன செஞ்சார்? சாவை வென்றார். சாவை உன் கொடுக்கு எங்கே என்று கேட்டார். ஏன்? அவர் என்னை தத்தெடுத்ததும் எனக்கு சாவில்லா நிலை கிடைத்துவிடும். அதான் நிலைவாழ்வு. அதனால் இப்படி இதற்கு எதிராக இல்ல இல்ல அதெல்லாம் நிலைவாழ்வு இல்ல, நம்ம மோட்சம்னு ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சாலே நமக்கு நிலையான சாவில்லா நிலை கொடுத்துரும், அதுதான் நிலைவாழ்வுன்னு சொல்லி கொடுக்குறவங்களாம் எதிர் கிறிஸ்துக்கள்.